இப்போ வரைக்குமே வந்து இந்த பாலத்தை பற்றி சரிங்களா யாருமே ஒரு கேர் பண்ணாம தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்குமே இந்த ரோடு வந்து இப்படியே தான் இருக்குது சரிங்களா. யாருமே இந்த ரோட்டை பற்றி வந்து யாருமே கேர் பண்ணுறது கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே இந்த ரோடு வந்து இப்படியே தான் இருக்குது. யாருமே எதுவுமே இது பண்ணுறது கிடையாது.
இங்கே இந்த பால வேலை முடியாம பதிமூணு வருஷமா மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. பத்து வருஷமா போராடி இந்த மூணு வருஷமா இழப்பீடெல்லாம் கொடுத்து கவர்மெண்ட் கொடுத்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. இப்போ நாலு வருஷமா வேலை நடந்துட்டு இருக்கு. கான்ட்ராக்டருங்க நார்த் இந்தியன்ஸ் பூரா வேலை செய்கிறவங்கள்ட்ட கேட்டால் எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க, எப்போ முடியும்னு தெரிய மாட்டேங்கிறாங்க. ஆனால் இதில் இந்த பாலத்தை தாண்டி போனோம்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஊர் இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஊர் இருவூருங்க. இருவூரை தாண்டி போனீங்கன்னா அங்கே மா நிறைய சின்ன சின்ன காலனிங்க சைட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மக்கள் அங்கேருந்து டூ வீலரில் குழந்தைகளை ஏற்றிட்டு இங்கே ஸ்கூலுக்கு வர்றாங்க. ரெண்டு மூணு school இந்த ரோட்டில் இருக்குதுங்க. பூரா பப்ளிக்ஸ் பூரா ரொம்ப சிரமப்படுறாங்க குழந்தைகளை ஏற்றிட்டு.
இல்லை நல்லா அரை கிலோ ஒரு கிலோ சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப இடைஞ்சல். எவ்வளோ குயிக்காக அந்த பாலம் கட்டி முடித்தா மக்களுக்கு நல்லா இருக்கும்.
கனரக வாகனங்கள்னா பத்து கிலோமீட்டர் சுற்றி போகலாங்க. டூ வீலருன்னா இல்லை இந்த பாலமெல்லாம் கட்டினா டூ வீலரு காரு இதெல்லாம்னா ஒரு சித்ராவுக்கு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் போயிடலாம்.
ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தா நிறைய பெரிய பாதிப்பு வருங்க. குண்டும் குழியும் இருக்கிற ரோட்ல மழை பெஞ்சதுன்னா ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஜாஸ்தியா இருக்குதுங்க. இது ஒன்லி டூ வீலர் நடுத்தர மக்கள் இருக்கிற ஏரியாங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா நேரா airport டுக்கு இந்த ரோடு போகுதுங்க. காமராஜர் ரோடுக்கு அடுத்து இந்த ரோடு தாங்க செகண்டு அவனாசி ரோடையே கனெக்ட் பண்ற ரோடுங்க. ரொம்ப இந்த பாலத்தை முடிச்சு விட்டாங்கன்னா ரொம்ப வசதியா இருக்குங்க. பப்ளிக்ஸ் வந்து இந்த பஸ் விட்டாங்கன்னா அங்கே sihscolony போறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இந்த ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பஸ் ஏழு பஸ் ஓடிட்டு இருந்ததுங்கன்னா இருபது பி, இருபது சி, எஸ் பதினஞ்சு, எஸ் பதினஞ்சு ஏ, டுவெண்ட்டி சி, நூற்றி ஒம்பது, கிட்டத்தட்ட ஆறு பஸ் ஓடிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து இந்த ஒரு ரோட்ல வந்து ஒரு பஸ்ஸுமே வராத அளவுக்கு இருக்குது. ஏன்னா இந்த ரோட்ல வந்து வர்றதே ஆறு பஸ் வந்துட்டு இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பஸ்ஸுமே வராது. நீர்மலை சுத்தி வர்றதை வந்து ரெண்டே ரெண்டு பஸ் தான் வருது. sihscolony அப்படின்னா பத்தாயிரம் குடும்பம் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து என்ன ப்ராப்பரா பண்ணணுமோ, குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு போறது பிடிக்கிறது பஸ் இருந்தால் மட்டும்தான் குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
ஒண்டிப்புதூர் அருகில் sihscolonyயில் சுமார் பன்னிரண்டு ஆண்டு காலமாக நடைபெற்று வந்த அந்த மேம்பால பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன.
அதில் அணுகு சாலை அமைப்பதில் இருந்த ஒரு பிரச்சனையின் காரணமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருந்ததன் காரணமாக இந்த பணிகள் தொய்வு ஏற்பட்டது. தற்பொழுது மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலம் அந்த இடத்திற்கான அந்த வ வழக்குகள் தொடுக்கப்பட்டவை அனைத்தையும் தீர்வு கண்டு அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு அளிப்பட்டது அளிக்கப்பட்டதன் காரணமாக தற்போது அந்த இடத்தில் வாகன போக்குவரத்து ஏற்படுவதற்கான அணுகு சாலை அமைக்கப்பட்டு அது முடிவடையும் தருவாயில் இருக்கிறது. இன்னும் ஓரிரு மாதங்களில் அந்த பணிகள் முடிவற்ற பின் அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் காணலாம். மக்கள் நீண்ட காலமாக ஆவலுடன் எதிர்பார்த்து வந்த அந்த பாலம் நிறைவேறும் பொழுது போக்குவரத்து railway துறை மூலமாக உண்டாகக்கூடிய போக்குவரத்து நெரிசல் குறைந்து வாகன போக்குவரத்து எளிதாக நடைபெறும்.